ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாதே என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? வேதனை உன்னால் தாங்க முடியாமல் இருக்கிறதா? பாரத்தை உன்னால் சுமக்க முடியாத அளவிற்கு இருக்கிறதா என் தங்கமே? இந்த சுமையை என்னால் தாங்க முடியவில்லை தாயே, இதை இறக்கி வைக்க நேரத்தை கொடு என்று கேட்கிறாயா என் தங்கமே, என் செல்லமே? உன் வேதனை அளவுக்கு அடங்காமல் போய்க்கொண்டேதான் இருக்கிறது என் தங்கமே. உன் வேதனையை அதிகமாக்கி கொண்டேதான் அவர்களும் இருக்கிறார்கள் என் பிள்ளையே. உன்னுடைய கண்ணீரை அதிகமாக்கி விட்டார்களோ தவிர குறைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு துளி கூட இருப்பதில்லை என் பிள்ளையே. உன்னுடைய சொந்தங்களில் இருக்கும் ஒன்று உன் சிறப் இறப்பை கூட பார்க்க வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கின்றது தெரியுமா பிள்ளையே? உன் குடும்பம் நிலை குலைந்து போக வேண்டும், இப்பொழுதாவ எப்பொழுதுதான் போகும் என்று காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. புது வருடம் பிறந்து விட்டது, சில நாட்களும் சென்று விட்டது. இந்த வருடத்திலாவது உன் வாழ்க்கையின் அர்த்தங்கள் கொடுக்க வேண்டும் என் தங்கமே என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் புதிய வருடம் பிறந்தது விட்டால் கூட இந்த வருடத்திலாவது உன்னை எப்படியாவது அழிக்க முடியுமா என்று அவர்களே கையெடுக்கும் தீய சக்தியிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே. தீய சக்தியை தனக்குள் வைத்துக்கொண்டு தீய சக்திகளிடம் வேலைகள் செய்து கொண்டு தீய சக்திகளை உருவேத்திக் கொண்டு அதன் மூலமாக உன்னை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. தனக்குள் அவர்கள் அடக்கி வைத்திருக்கும் தீய சக்திகளுக்கு அளவே இல்லை. அந்த தீய சக்திகளின் வேகம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அழிக்க வேண்டும் எப்பொழுது எல்லாம் நீ அவர்களின் கண்களில் பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் கண்களால் உன்னை பார்க்கும் நிமிடம் கற்பனை செய்து கொள்கிறார்கள் நீ எப்படி ஆக வேண்டும் என்பதையும், உன்னுடைய குடும்பம் உன்னுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கற்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த கற்பனையை நிஜமாக்கிவிடக்கூடாது.
என்றுதான் நானும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். என் வாக்கை கேட்டு கொண்டு இருக்கும் என் அன்பு பிள்ளையே, இறுதி வரை இதனை கேள். என் வாக்கு கேட்க பிடிக்கவில்லையா? இந்த குரலை கேட்க பிடிக்கவில்லையா? இந்த தாயின் வாக்கு கேட்க வேண்டாமா என்று நீ நினைத்து விடாதே என் தங்க கண்மணி, என் தங்க குழந்தையே. ஏனென்றால் இந்த வருடத்திலும் உன்னை அழித்தே தீருவேன் என்று காத்திருக்கும் அவர்கள் அனுப்பிய தீய சக்திகள் என் தங்கமே. தெய்வத்தை நீ மதித்துவிட செய்யும் காரியங்களை அவர்கள் தெய்வத்தை மதிக்க விடாமல் செய்யும். உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் அந்த தீய சக்திகள் செய்து கொண்டிருக்கின்றது. தெய்வத்தை நீ மதித்து விடக்கூடாது, தெய்வம் உன் வீட்டில் ஒளித்து விடக்கூடாது என்று அதற்கு தடை செய்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? நான் பேசுவது உனக்கு பயமா இருக்கிறதா? நான் உண்மைகளை சொல்வது உனக்கு தவறாக படுகிறதா? சொல் என் தங்கமே, நீ சொல். பிறகு உன் தாய் நான் அதை தெரிந்து கொள்கிறேன். பிறகு என் எனக்குள் என் மீது பயம் வருகிறது. உன்னுடைய வார்த்தைகளை கேட்கும்போது என் உனக்கு நடுக்கமாக வருகிறது. வரக்கூடாது என்று தெரியாதா என் பிள்ளையே? ஏன் வருகிறது என்று இன்னும் உனக்கு புரியவில்லை. உன் புத்தியில் அது ஏறவில்லை என்று நன்றாக இப்பொழுதுதான் தெரிகிறது என் தங்கமே. உனக்கு நடப்பதையும் நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் தானே உன்னிடத்தில் நான் சொல்வதற்காக வருகின்றேன். அதை கூட புரிந்து கொள்ள முடியவில்லையா உன்னால்? எதிர்மறை சக்தி உன்னை தடுத்து கொண்டிருப்பது உனக்கு புரியவில்லையா என் அன்பு செல்வமே? நல்ல வார்த்தைகளை மட்டும் சொல்ல வேண்டும், நல்ல வார்த்தைகளை மட்டும் என் குழந்தை கேட்க வேண்டும் என்று எனக்கும் ஆசைகள் இருக்கிறது தான் என் தங்கமே. ஆனால் அதற்காக பொய்யான வாக்கை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்க மாட்டேன் என் தங்கமே. உனக்கு பொய் சந்தோஷத்தை கொடுக்க உன் தாய் நான் அனுமதிக்கவும் மாட்டேன் என் தங்கமே. என்ன நடக்கப் போகிறதோ அதை மட்டுமே என் வாயிலிருந்து நீ கேட்குமாறு செய்வோனே தவிர உனக்கு பொய்யான சந்தோஷத்தை ஒரு ஐந்து நிமிடம் கொடுக்க கூட நான் அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளை காலம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் உன் தாய் நான் சொல்ல வருவேன் என் தங்கமே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் உண்மை செய்திகளை மட்டும்தான் நான் சொல்வேன் என் தங்கமே. நீ சந்தோஷப்பட வேண்டும் என்று பொய்யான வாக்கு உனக்கு கொடுக்க நான் வரமாட்டேன். நடக்கப் போவதை உனக்கு தெரியாமல் பல சிக்கல்களில் நீ சிக்கிக்கொள்ள அதை பார்த்து சந்தோஷப்படும் தாய் நான் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. ஏன் தாயே எப்பொழுது பார்த்தாலும் இப்படியே கூறுகிறீர்கள் என்று இனி ஒரு முறை உன் வாயிலிருந்து வரக்கூடாது என் குழந்தையே. கட்டாயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றுதான் நான் கூறுகிறேன். அதற்கு காலங்களை எதிர்நோக்கித்தான் இருக்கிறேன் என்று சொல்லியும் இருக்கிறேன் அல்லவா என் தங்கமே. அதுவரை நடப்பதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டுமா? சொல்லினால் மட்டும்தான் நீ ஜாக்கிரதையாக இருக்க முடியும். உன்னை ஜாக்கிரதைப்படுத்த வேண்டும். வருவதை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதை நீ விழிப்புணர்வுடன் தடுத்து தடுத்து நிறுத்த முடியும். அதில் சிக்கிக் கொள்ளாமல் நீ சிக்கி தவிக்காமல் இருப்பாய் அல்லவா என்பதற்காகத்தானே நான் ஓடோடி ஓடோடி வந்து என் வாக்குகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன் பிள்ளையே. ஆனால் தான் என்னையும் என் வாக்கையும் நீ அலட்சியம் காட்டுகிறாயே. இந்த புதிய வருடத்திற்கான செய்வினைகள் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். பழையதெல்லாம் கழிந்து விட்டது, இனி புதியதுதான் வேலை செய்யும் என்று அவர்கள் புறப்பட்டு விட்டார்களே. தீய சக்திகளை உனக்கு புதிதாக செய்ய ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டாமா என் தங்கமே? நீ ஜாக்கிரதையாக இரு என்றுதான் கூற வந்தேன். சிக்கி தவிக்காதே. சிரிப்பவர்களை எல்லாம் நம்பி ஏமாந்து விடாதே. உன்னிடம் அழுபவர்களையும் நம்பி ஏமாந்து விடாதே. அந்த சிரிப்புக்கு பின்னால், அந்த ஏமாற்றத்திற்கு பின்னால், அந்த அழுகைக்கு பின்னும் உனக்கு குழி தோண்டி வைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. சிரித்து உன்னை சிரிக்க வைக்கிறார்கள், அழுது உன் மனதை குலைக்கிறார்களோ தவிர உனக்கு அது ஒரு பிரயோஜனம் இல்லை என் தங்கமே. நல்லவர்கள் என்று நீ நினைத்து ஏமாந்து விடாதே. என் வாக்கில் நீ இதை கேட்டால் நீ எச்சரிக்கையாக இருப்பாய் என்றுதான் வருகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சீரழிந்து கொண்டு இருப்பது இது போதும் என்று ஜாக்கிரதையாக இரு. வருடங்கள் புதிதாக பிறந்து விட்டது. அப்பா இந்த இந்த வருடத்திலாவது உனக்கானதை செய்ய வேண்டும் என்று நான் ஒரு வேலையில் இறங்கி இருக்கின்றேன். அந்த வேலை வெற்றிகரமாக முடிந்து அந்த இந்த வருடத்தை நீ அழகாகவும் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு நாட்கள் நானும் பொறுத்து பார்த்தேன். அவர்கள் மறுபடியும் தொடங்கலாம் என்ற எண்ணம் வந்ததோ தவிர போன வருடத்துடன் இது முடிந்தது. இன்னும் புது வருடத்தில் சில நாள் அமைதியாக இருந்து விட்டார்களோ தவிர இதை முழுவதாக அமைதிப்படுத்தலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை பித பிள்ளையே. அதனால்தான் உன் தாய் உனக்கு நல்லதை செய்ய இறங்கிவிட்டேன். அளவுக்கு அதிகமான வெற்றிகளை உனக்கு கொடுக்க வேண்டும். தோல்விகளை எல்லாம் நீ இழக்க வேண்டும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் முன்னால் உனக்கு நிறைவேற வேண்டும் என் தங்கமே. நீ பெற வேண்டும் என்று நினைப்பதை தேடி போய் பெற்றுக்கொள் என் தங்கமே. உனக்கு அளவு கடந்த சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன் என் தங்கமே. அழிந்துவிட்டு அனைத்தையும் உனக்கு மகிழ்ச்சியாக தருகின்றேன் என் தங்கமே. நீ நினைத்தது ஆரம்பமாக போகிறது. அனைத்தும் உனக்கு பெற்றுத்தர போகிறேன். இந்த வருடத்தில் உன் வாழ்க்கை மீட்டு தர போகிறேன். இந்த வாழ்க்கை உனக்காக நீ வாழ், சந்தோஷமாக இரு. இந்த இன்பத்தை நீ பெற்று நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உன் தாய் கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. என் குழந்தை பட்ட வேதனைகள் சின்னதில்லை பெரியதில்லை. கஷ்டங்கள் கஷ்டங்கள் கஷ்டங்கள். என் குழந்தை பார்த்ததெல்லாம் அது மட்டும்தான் என்று நினைக்கும் பொழுது இந்த தாயின் மனம் கலங்குகின்றது என் தங்கமே. இந்த வருடத்தில் சில நாட்கள் மட்டும்தான் ஆகியிருக்கிறது. இனி பல நாட்கள் இருக்கிறது பிள்ளையே. அதை உனக்கானதாக உன் தாய் மாற்றி தருவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் இந்த தாயை வணங்குவதை நிறுத்திவிடாதே என் தங்கமே. நான் இருக்கின்றேன், உனக்கானதை செய்து கொடுக்க நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை இந்த தாய் உனக்காக செய்வதிலிருந்து நான் தடை செய்ய மாட்டேன், நிறுத்திவிட மாட்டேன், நின்றுவிட மாட்டேன் என் பிள்ளையே. உனக்காக அயராது ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த தாயை நீ வணங்குவதை நிறுத்தினால் நான் உனக்காக நிற்பதை நிறுத்திவிடுவேனா என்பது மட்டும் உனக்கு தெரியப்படுத்துவேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே என் குழந்தையே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதையே செய்து கொடுப்பேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.